Dhanush Kuberaa June 20ஆம் தேதி ரிலீஸ் ஆகுச்சு. 10 டேஸில் குபேரா உலக அளவில் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்குங்கன்னு பார்த்துடலாம். ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானாவில் 57.25 crore collect பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் 30 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. தமிழகத்தில் 18.50 crore collect பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் 11.25 crore collect பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் 4.50 crore collect பண்ணியிருக்கு. உலக அளவில் 121.75 crore Kuberaa வசூல் பண்ணியிருக்கு. Dhanush கெரியரில் அதிக வசூல் பண்ண டாப் 3 மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் ராயன் 157.55 crore collect பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் Kuberaa 121.75 crore collect பண்ணியிருக்கு. தேர்டு பிளேஸில் வாத்தி 118 crore collect பண்ணியிருக்கு. இந்த மூன்று படங்களில் குபேரா அண்ட் வாத்தின்னு இந்த ரெண்டு படங்களுமே ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானாவில் பண்ண வசூல் தான் ரொம்ப அதிகம். ஸோ Dhanushக்கு தமிழ் சினிமாவை விட தெலுங்கு சினிமாவில் தான் மார்க்கெட் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. இதனால் அப்கமிங் இயர்ஸில் நிறைய தெலுங்கு டேரக்டர்ஸோடு சேர்ந்து Dhanush படம் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. எந்த தெலுங்கு டேரக்டரோட சேர்ந்து Dhanush படம் பண்ணால் அது சூப்பராக இருக்கும்ன்ற உங்கள் ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சினி எக்ஸ்ப்ளோர் சேனலை.